பார்த்தீங்கன்னா BEd first year first semester, அதுல வந்து பார்த்தீங்கன்னா கற்றலும் கற்பித்தலும் இந்த சப்ஜெக்டை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? இந்த சப்ஜெக்ட்ல UNIT 1 பார்த்துட்டு இருக்கோம். அந்த UNIT 1ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது வந்து ஒரு 10 மார்க் கொஸ்டின். இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமஸ்டர் எக்ஸாமுக்கு வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதை என்ன கொஸ்டின், அதை நம்ம கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த BEd first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இதுவரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். சரிங்களா? அந்த நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ அந்த மாதிரி இருக்கும். அதாவது எல்லாமே நான் பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்த நான் ஹைலைட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பேன். நான் கொடுத்த மாதிரி நீங்க எக்ஸாம் ப்ரெசென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல மார்க் வந்துடும். சரிங்களா? நீங்க புக்கை வச்சு படிச்சீங்கன்னா எல்லாமே பாராகிராஃபா இருக்கும். நம்ம எதை எடுத்து எழுதணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. நான் கொடுக்குற நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நான் பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஸோ உங்களுக்கு எக்ஸாம் படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அதே மாதிரி நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு படிச்சீங்கன்னா நீங்க ஈஸியா படிச்சிடலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம கிளாஸ் போவோம். இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துடிப்புடன் செயல்பட்டு கற்றலை நிகழச் செய்வதன் விளைவுகள். நம்ம இதுக்கு முன்னாடி கிளாஸ்லாம் பார்த்திருக்கோம். துடிப்புடன் கற்றல் என்றால் என்ன அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்த்திருக்கோம். சரிங்களா? இந்த கொஸ்டினை என்ன பார்க்க போறோம்னா, இப்ப துடிப்புடன் கற்றல் துடிப்புடன் கற்றல் அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருக்கோம். இதை வந்து மாணவர்கள் வந்து மாணவர்களுக்கு என்னென்ன பயிற்சிகள்லாம் கொடுத்தா அவனை துடிப்புடன் நம்ம கத்துக்க வைக்க முடியும். நல்லா கவனிச்சிட்டீங்களா? மாணவர்களுக்கு எந்த மாதிரி பயிற்சிகள்லாம் கொடுத்தா மாணவர்கள் வந்து ஆக்டிவா துடிப்புடன் அவங்க கத்துக்கிடுவாங்க, அதுக்கு என்னென்ன பயிற்சிகள் இருக்கு, அந்த பயிற்சிகள் கொடுத்தா எப்படி அவன் துடிப்புடன் கத்துக்கிடுவான் அப்படின்றதுதான் இந்த கேள்வி. சரிங்களா? இந்த கேள்வியோட அடிப்படை புரிஞ்சுட்டீங்களா? மாணவர்களுக்கு வந்து துடிப்புடன் கத்துக்கிறதுக்கு என்னென்ன பயிற்சிகள் அளிக்கணும், அந்த பயிற்சிகள் அளிக்கிறனால என்னென்ன விளைவுகளா ஏற்படும் அப்படின்றது அந்த கேள்வி. சரிங்களா? இந்த கேள்வியில வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 12 பயிற்சிகளை மாணவர்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்றாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் அந்த 12 பயிற்சிகள் என்னென்னு சொல்லிடுறேன், அதுக்கு பிறகு நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்றேன். சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த கேள்வி வந்து மொத்தம் 12 பயிற்சிகள் கொடுக்குறாங்க. ஒண்ணு, ஒரு நிமிட வினாத்தாள் உத்தி, ஒரு நிமிட விடைத்தாள் உத்தி. 2, உணர்வுசார் துலங்களை வெளிப்படுத்த செய்தல். 3, தினந்தோறும் அளிக்கப்படும் ஒப்படைப்பு. 4, படித்தல் தொடர்பான வினாடி வினா நிகழ்ச்சி. 5, தெளிவுபடுத்துவதற்கான இடைநிறுத்தங்கள். 6, சாக்ரடீஸ் முறை. 7, மாணவர் விடை தொகுப்பு.
8 மீன் தொட்டி முறை, 9 விரல் சமிக்கை, 10 மின் அட்டைகள், 11 விவாதம், 12 பிரிதொரு மாணவரது ஒப்படைப்பை மதிப்பீடு செய்தல். மொத்தம் 12 இருக்கு. சரிங்களா? இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் 5 நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏன்னா ஒரே கிளாஸ்ல 12 நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணா பெரிய கிளாஸ் ஆயிரும். இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் இருக்க அந்த 5 மட்டும் நான் உங்களுக்கு நான் விளக்கமா சொல்றேன். பேலன்ஸை நான் அடுத்த கிளாஸ்ல உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? மறுபடியும் சொல்றேன், நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு நம்ம கிளாஸ் எல்லாத்துக்கும் நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன். கிளாஸை கவனிச்சுட்டு படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதே மாதிரி இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சரிங்களா? இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஒரு நிமிட விடைத்தாள் உத்தி. அது என்ன சார் ஒரு நிமிட விடைத்தாள் உத்தினா என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் உங்களுக்கு ஒரு பாடம் எடுக்கிறேன், ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறேன், இல்ல ஒரு 45 மினிட்ஸ் வந்து கிளாஸ் எடுக்கிறேன். கிளாஸ் எடுத்து முடிச்ச பிறகு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு ஒயிட் பேப்பர், ஒரு A4 சீட்டை கையில கொடுக்குறேன். சரிங்களா? இந்த 45 மினிட்ஸ் நான் கிளாஸ் எடுத்ததை நீங்க எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு புரிஞ்சதை நீங்க அந்த பேப்பர்ல எழுதுங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்படி சொல்லும் போது சார் வந்து அவங்க சொல்லுவாரு. அப்போ முன்னாடியே வந்து ஆசிரியர் சொல்லும் போது நம்ம ஆக்டிவா கவனிக்கணும். கவனிச்சா தான் நம்மளால ஓரளவாவது அவர் என்ன நடத்திருக்க நம்மளால எழுத முடியும். சரிங்களா? முக்கியமான விஷயம் பாத்தீங்களா? சோ அவனை வந்து ஆக்டிவா வச்சிருக்கிறதுக்கு இது ஒரு, அதாவது துடிப்புடன் கற்றலை ஏற்படுத்துறதுக்கு இது ஒரு முக்கியமான விதி. சரிங்களா? அதான் ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு நிமிட விடைத்தாள் உத்தி. இது என்ன கொடுத்துட்டான் பாருங்க, ஒரு நிமிட உரைத்தாள் உத்தில நான் இதையும் கொடுத்து இப்படி எல்லாமே நான் பாயிண்ட் வைஸா கொடுத்துருப்பேன். இப்படி நீங்க பிரசன்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல மார்க் கிடைச்சிடும். பாருங்க, இந்த உத்தி வகுப்பறை கற்பித்தலை எந்த அளவு மாணவர்கள் புரிந்து கொண்டுள்ளனர் என்பதை மாணவர்களின் கற்றல் தரத்தையும் சோதித்தறிய உதவுகிறது. நான் பேப்பர் A4 ஷீட்டை கையில கொடுத்துறேன், அவன் எழுதி என்கிட்ட கொடுத்துறான். அதை நான் பார்க்கிறேன். ஒவ்வொரு மாணவரும் நான் படிச்சு பார்க்கிறேன். படிச்சு பார்க்கும்போது தெரியும் நான் நடத்துனது அந்த மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, வகுப்பறை கற்பித்தல் முடிந்தவுடன் ஒவ்வொரு மாணவரையும் வெற்றுத்தாள் ஒன்றினை எடுத்துக்கொள்ள செய்ய வேண்டும். பாத்தீங்களா, ஒரு வெற்றுத்தாள் ஒரு A4 ஷீட்டை கையில கொடுக்குறோம். ரெண்டு பாருங்க, அன்றைய பாடம் தொடர்பான முக்கிய வினா ஒன்றை எழுப்பி மாணவர்கள் யோசிக்க 1 அல்லது 2 நிமிட கால அவகாசம் கொடுத்த பின் வினாவிற்கான விடையை ஒரு பக்கத்திற்கு மிகாமல் எழுத வேண்டும். ஒரு பக்கத்துல மட்டும் எழுது, ஒரு பக்கம் மட்டும் எழுது. ஏன்னா இதுக்கே நம்ம டைம் எடுத்துக்கிட்டா கிளாஸ் எடுக்க முடியாது. சரிங்களா? சோ கிளாஸ் வந்து பாதிக்காத அளவுக்கு இந்த பயிற்சிகள் இருக்கணும், அதுதான் முக்கியம். அதனால கொடுத்துருவாங்க, அன்றைய பாடம் தொடர்பான முக்கிய வினா ஒன்றை எழுப்பி மாணவர்கள் யோசிக்க 1 அல்லது 2 நிமிட கால அளவு அவகாசம் கொடுத்த பின் வினாவிற்கான விடையை ஒரு பக்கத்துக்கு மிகாமல் எழுத அனுமதிக்க வேண்டும். சரிங்களா? மூணாவது பாயிண்ட் பாருங்க, மாணவர்கள் விடைகளை ஆசிரியர் ஆராய்வதன் மூலம் மாணவர்கள் தாம் எதிர்பார்த்தபடி பாட கருத்துக்களை புரிந்து கொண்டுள்ளனரா என்பதை அறிந்து கொள்ள முடியும். சரிங்களா? இப்ப நீங்க ஒரு ஸ்கூலுக்கு போறப்ப இந்த மாதிரி பயிற்சி கொடுங்க, மாணவரை ஆக்டிவா வச்சுக்க முடியும். சரிங்களா? இப்ப செகண்ட் பாருங்க, உணர்வுசார் துலங்களை வெளிப்படுத்த செய்தல். அங்கதான் சார் உணர்வுசார் திறங்களை வெளிப்படுத்த செய்தல் அப்படின்னா இதுல பாருங்க, உணர்வு இது வந்து மொழி பாடத்துக்கு தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. கணித பாடம், அறிவியல் பாடத்துக்குலாம் பயன்படுத்த முடியாது. அதாவது என்னன்னா, ஒருவர் ஒரு கவிதை எழுதி ஒரு ஒரு செயல் எழுதி கொடுத்துருக்காங்கன்னா அந்த எழுதினவர் என்ன உணர்வோடு, நல்லா கவனிச்சுக்க, என்ன உணர்வோடு அந்த செயலை படைச்சிருக்காரு, என்ன உணர்வோடு அந்த கதையை படைச்சிருக்காரு, என்ன உணர்வோடு அந்த கவிதையை படிச்சிருக்காரு, அந்த உணர்வை உங்களால வெளிப்படுத்த முடியுமா? அவனை சிந்திக்க தூண்டுறது மாணவர்கள். சரிங்களா? அதுதான் இந்த இது. இதை பாருங்க, இது ஒரு நிமிட விடைத்தாள் உத்தியை போன்றது. இது மேல இருக்க சொன்ன அதே மாதிரிதான் ரெண்டு பாருங்க. ஆனால் மாணவர்கள் தாம் கற்றவை குறித்து விடையளிப்பதற்கு பதில், தான் தெரிஞ்சுக்கிட்டதை பத்தி விடையளிப்பதற்கு பதில் உணர்வுசார் துலங்களை வெளிப்படுத்த குறைவு. உணர்வு சார் மனசுல இருக்க உணர்வுசார் துலங்களை வெளிப்படுத்த பயன்படுத்துகிறது. அடுத்து பாருங்க, இது மொழி பாடங்களில் அதிக அளவு பயன்படுத்தும். பாத்தீங்களா, மொழி பாடங்கள்ல அதிக அளவு பயன்படுத்தப்படும். இம்முறை அறிவியல் பாடங்களுக்கும் கணித பாடத்திற்கும் பொருந்தாது. சரிங்களா? மூணாவது பாருங்க, தினந்தோறும் அளிக்கப்படும் ஒப்படைப்பு. இதை பாருங்க, தினந்தோறும் அளிக்கப்படும் ஒப்படைப்பு. ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மாணவருக்கு ஒப்படைப்பா கொடுக்கலாம். நீயா சிந்திச்சுட்டு எழுதிட்டு வா. தினந்தோறும் அசைன்மெண்ட் கொடுக்கலாம். அதான் சொல்றாங்க பாருங்க, இது ஒரு நிமிட விடைத்தாள் உத்தி உணர்வுசார் துலங்களை போன்றதே. ஆனால் மாணவர்கள் ஆழமாக சிந்தித்து விடையளிக்கும் விதமாக அதிக அளவிலான கால அவகாசம் தரப்படுகிறது. ஏன்னா வீட்டுக்கு கொடுத்து அசைன்மெண்ட் கொடுத்து விட்டோம், அவனுக்கு டைம் கொடுத்துருவாங்க. ஸோ அதிக அளவிலான அவன் டைம் கிடைக்குது. ஸோ பொறுமையா சிந்திச்சு எழுதுறதுக்கு அவனுக்கு பயிற்சி கிடைக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க, வகுப்பறை நேரத்தில் 10 நிமிடங்களை ஒதுக்கியோ அல்லது வீட்டு ஒப்படைப்புக்காக அளித்தலோ இப்பயிற்சி முறையை பயன்படுத்திடலாம். அடுத்து பாருங்க, இம்முறையில் உள்ள ஒரே ஒரு குறைபாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆசிரியர் மாணவர்களின் கற்றல் முன்னேற்றம் குறித்த பின்னூட்டத்தை உடனடியாக பெற முடியாது. ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தா ஒப்படைச்சு விட்டுருவோம், அதுல எது உடனடியாக அவன் ஆசிரியர் மாணவருக்கு ஆர்குமெண்ட் எழுதாது. அவன் எழுதிலாம் முடிச்சு வந்த பிறகுதான் அதை உடனடி பின்னூட்டம் ஃபீட்பேக் உடனடியாக கொடுக்க முடியாது. அந்த அசைன்மெண்ட் அவன் என்னைக்கு சப்மிட் பண்றானோ அன்னைக்கு தான் நம்ம கொடுக்க முடியும். இது ஒரு குறைபாடுன்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, தின ஒப்படைப்புகளில் அதிக ஆழமான சிந்தனை தேவைப்படும் வினாக்களை எழுப்பி மாணவர்களை விடையளிக்க செய்ய முடியும். சரிங்களா? நாலாவது பாருங்க, படித்தல் தொடர்பான வினாடி வினா நிகழ்ச்சி. பாருங்க, ஏதாவது ஒரு டாபிக்கை முடிச்சுட்டா அதுல இருந்து இந்த வினாடி வினா வைக்கலாம். அப்படி வைக்கிறப்ப அவன் ஆழமா படிச்சுட்டு ரெண்டாவது நம்ம கொடுத்த வினாடி வச்சு எது முக்கியமான பகுதின்னு அவனால் தெரிஞ்சுக்க முடியும். அதான் சொல்றாங்க பாருங்க, மாணவர்களை ஒரு குறிப்பிட்ட பாடப்பகுதியை படித்துக் கொண்டு வர கட்டாயப்படுத்தும் பயிற்சியாக இதனை கருதலாம். ஒண்ணு பாருங்க, துடிப்புடன் செயல்பட்டு கற்றல் என்பது மாணவர்கள் ஆயத்தம் செய்து கொண்டு வகுப்புக்கு வருவதை சார்ந்துள்ளது என்பதை உணர்த்துகிறது. எனவே அடுத்த நாள் வகுப்பில் கற்பிக்கும் போது பாடத்தை மாணவர்கள் படித்து வர செய்து அது இடம்பெறும் பாடக்கருத்தின் தொடர்பாக பாருங்க, வகுப்பின் தொடக்கத்தில் வினாடி வினா நிகழ்ச்சியை ஆசிரியர் நடத்தினால் மாணவர்கள் எந்த அளவு பாடக்கருத்துக்களை பொருளுணர்ந்து படித்துள்ளனர் என்பதை கணிக்க முடியும் சொல்றாங்க. சரிங்களா? அஞ்சாவது பாருங்க, தெளிவுபடுத்துறதுக்கான இடைநிறுத்தங்கள். அதனால சார் தெளிவுபடுத்துறதுக்கான இடைநிறுத்தங்கள் ஒரு முக்கியமான பகுதியை ஆசிரியர் நடத்துறாரு. இது புரிஞ்சாதான் மாணவர்கள் அடுத்தது தெரியும், அடுத்தது நடத்துறப்போ அவருக்கு புரியும் அப்படின்னு ஒரு முக்கியமான இதை கிளாஸை எடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் மாணவர் ஆசிரியர் வந்து இடைநிறுத்துவார். எந்த அளவுக்கு அவர் புரிஞ்சிருக்கு பொறுமையா வாக்கிங் அவனை சுற்றி போயிட்டு நடந்து போயிட்டு வருவார். சரிங்களா? நம்ம எடுத்து கரெக்டாக குறிப்பு எடுத்திருக்கானா, கரெக்டாக புரிஞ்சிருக்கானா, அதை புரிஞ்சதை வந்து ஆசிரியர் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சில கொஸ்டின் கேட்பார். ஏன்னா அது ஒரு முக்கியமான பகுதி, இது தெரிஞ்சாதான் அடுத்தது செய்ய முடியும் அப்படின்றதுக்கு அந்த இடைநிறுத்த இப்படி பண்றப்ப மாணவர்கள் வந்து ஆக்டிவ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதான் பாருங்க, இது உன்னிப்பாக செவிமடுத்தலை வளர்த்துறதுக்கான உத்தியாகும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, விரிவுரை நிகழ்த்தும் போது குறிப்பாக கடினமான கருத்தை கற்பித்தவுடன் அல்லது முக்கியமான வரையறை ஒன்றை அளித்த பின் மாணவர்கள் அதனை பொருளுணர்ந்து புரிந்து கொண்டார்களா என்பதை உறுதிப்படுத்திட ஆசிரியர் சிறிது நீண்ட இடைநிறுத்தம் அளித்து மாணவர்கள் மேலும் ஏதேனும் விளக்கம் தேவைப்படுகிறதா என்பதை கண்டறிய முடியும். ரெண்டு பாருங்க, இத்தகைய இடைநிறுத்தங்களின் போது ஆசிரியர் வகுப்பறையின் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று மாணவர்கள் நோட்டு புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கும் குறிப்புகளை பார்வையிடுதலோ மாணவர்கள் எழுப்பும் ஐயங்களை போக்கிடும் தெளிவையோ அளித்திட முடியும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இன்னைக்கு வந்து 5 தலைப்பு பார்த்திருக்கோம். பேலன்ஸ் இருக்க அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். Okay, thank you students. Next கிளாஸ்ல பார்ப்போம்.